உண்டு. Praise the Lord. Hallelujah. Hallelujah. பாவ சங்கீர்த்தனம், பாவ சங்கீர்த்தனம். நீங்க ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட நீங்க பாவங்களை அறிக்கையிடுங்க. அதனுடைய வசனத்தை மட்டும் வாசிச்சிருவோம். பாவ சங்கீர்த்தனம் யாக்கோபினுடைய புத்தகம் 5வது அதிகாரம் 16வது திருவசனம். யாக்கோபு 5:16. சீக்கிரம் சீக்கிரம்.
உங்களுள் யாரேனும் நோயுற்றிருந்தால் திருச்சபையின் மூப்பர்களை அழைத்து வாருங்கள். அவர்கள் ஆண்டவரது பெயரால் அவர் மீது எண்ணெய் பூசி இறைவனிடம் வேண்டுவார்கள்.
எண்ணெய் பூசி பாருங்களேன், அது நீங்க செய்ய வேண்டிய விஷயம். பாவ சங்கீர்த்தனம், உங்களுடைய பாவங்களை அறிக்கையிடுங்கள். இதே வசனம் நம்ம நோயில் பூசலும் பயன்படுத்துவோம். நோயில் பூசலும் எண்ணெய் பூசி பாவங்களை அறிக்கையிடுங்கள், உங்களுடைய நோய்கள் உங்களுக்கு விடுதலை. அங்கே பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை திருச்சபையினுடைய மூப்பர்கள். அதனுடைய கிரீக் வார்த்தை பிரஸ்பிட்டோஸ். பிரஸ்பிட்டோஸ் அப்படின்ற வார்த்தை தான் பிரீஸ்ட் அப்படின்ற வார்த்தை வருகிறது. அப்ப அழைக்க நீங்கள் யாரை நீங்கள் அழைக்கணும் அப்படின்னா, நீங்கள் நோயில் இருக்கும் பொழுது, பாவத்தில் இருக்கும் பொழுது, உங்களுடைய இந்த ரெண்டுமே sacrament of healing, sacrament of confession and sacrament of anointing of the sick. பாவ சங்கீர்த்தனம் என்னும் அருட்சாதனமும் நோயில் பூசல் என்னும் அருட்சாதனமும் ரெண்டுமே ஹீலிங்கினுடைய ஆசீர்வாதம், ஹீலிங்கினுடைய அருட்சாதனம். உங்களுக்கு உண்மையாவே நிறைய பிரச்சனைகள் இருக்கா, நல்ல ஒரு பாவ சங்கீதனம், முழுமையான பாவ சங்கீதனம் ஒரு மாசம் செஞ்சு பாருங்க, நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். சார், நோயில் பூசல் அப்படின்றது நிறைய பேர் பயப்படுவாங்க. நோயில் பூசல் கொடுத்தா ஐயோ செத்து சாகும் போது தான் கொடுப்பாங்க இல்லையா? சாகும் போது தான் கொடுப்பாங்க. அதுக்கு என்ன தமிழ் என்ன வார்த்தை சொல்லுங்க நோயில் பூசலுக்கு? அவஸ்தை. நல்லா இருக்கும் போது கொடுக்கறது கிடையாது. எப்ப கொடுக்கறது? அவஸ்தைப்படும் போது கொடுக்கறது. இதுல வந்து இது ரொம்ப கேவலமா இருக்க வார்த்தை முன்னாலெல்லாம், இப்பதான் வேற மாத்திட்டாங்க. ஒடுக்கத்த ஒப்ரேஷமா அப்படின்வாங்க. ஒடுக்கத்த ஒப்ரேஷமானா கடைசியில போறதுனால கொடுக்கிற அனாயிண்ட் அப்படின்வாங்க. ஒடுக்கத்தை அதான் அது வாங்கிட்டா நீ காலி. அதுக்காக ஸ்பெஷல் ஃபாதர்ஸ் இருக்க, அவர் கொடுத்தா காலி. சில ஃபாதர்ஸ் சில எப்படியாவது உங்க வீட்டுல இருக்கிறவங்க போயிடணும் அப்படின்னா அந்த ஃபாதர் கூப்பிடு, அவர் கை வச்சாலே நோயில் பூசல் வச்சாலே காலி ஆயிடுவாங்க அப்படின்னு. சில ஃபாதர்ஸ் கொடுத்தா எழுந்து வந்துருவாங்க. சிலவங்க என்ன வரமோ தெரியல, நம்ம சொன்ன மாதிரி கேரிசம் ஆண்டவர் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கா. சில குருக்கள் கை வச்சாலே இறந்துருவாங்க, சில குருக்கள் கை வச்சா எழுந்துருவாங்க. அதனால சிலவங்க தேடுவீங்க, கை வச்சா போற மாதிரி இருந்தா ஃபாதரை சொல்லுங்க ஃபாதர் அப்படின்னு. அப்ப இந்த நோயில் பூசுதல் யார் கொடுக்கணும்? பிரஸ்பிட்டோஸ். பாவ சங்கீதம் நீங்க யாரு கேட்டோம்? பிரஸ்பிட்டோஸ். பிரஸ்பிட்டோஸ் அப்படின்னா யாரு? குருக்கள். குருக்களை அழைத்து பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். குருக்களை அழைத்து நோயில் பூசல். பாவ சங்கீதனம் சொல்லும் போது நோயில் பூசல் சொல்லிடுவோமா? அதனுடைய வசனங்களை வாசிச்சிருங்களேன். மார்க் நற்செய்தி இப்ப வாசிச்ச அதே வசனம் தான் இன்னொரு வசனம். மார்க் நற்செய்தி 6வது அதிகாரம் 13வது திருவசனம். மார்க் 6:13.
பல பேய்களை ஓட்டினார்கள், உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள்.
12 அப்போஸ்தலர்களை ஆண்டவர் அனுப்பிய பொழுது அவர்களுக்கு கொடுத்த அதிகாரம் பேய்களை ஓட்ட, 2 நோய் நீக்க. நோய்களை நீக்க அவர் பயன்படுத்தியது என்ன தெரியுமா? எண்ணெய், நோயில் பூசுதல்.
இது ரெண்டுமே பைபிள்ல இருக்கிற எவிடன்ஸ். நோயில் பூசலுக்காக உங்களுடைய இந்த 12 அப்போஸ்தலர்களை அப்ப எப்படி ஃபாதர் குருக்களை கனெக்ட் பண்றீங்க? 12 அப்போஸ்தலர்களை குருக்களை எப்படி கனெக்ட் பண்றது? இயேசு கிறிஸ்து இவர்களின் குருக்களாக நிறுவியது பெரிய வியாழன் அன்று என்றாலும், இயேசு கிறிஸ்து இவங்களை கூடவே நடத்தி கொண்டிருந்த பொழுது இவர்களை இயேசு எப்படி தெரியுமா பார்த்தாரு? இவர்களை இயேசு கண்டது இந்த 12 பேரையும் இயேசுடைய கண்களில் Jesus saw them always as priest. See, செமினாரியில படிக்கிற பிரதர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, இயேசு இந்த 3 வருஷம் இந்த 12 பேரையும் கூட நடத்தி கொண்டு வந்த பொழுது இவர்களை இயேசு பார்த்தது எப்படி தெரியுமா? குருக்களாக போகிறவங்க, ஃபார்மேஷன்ல இருக்கிறவங்க, செமினாரி பசங்க தான் 12 வருஷமா இவங்களை பார்த்தாங்க. அதுக்கு பைபிள் அடையாளம் இருக்குதா? இருக்கு. இயேசு கிறிஸ்து திருச்சபையிலே குருக்களை நிறுவியது திரு வியாழன் அன்று என்றால், பெரிய வியாழன் அன்று என்றாலும் இயேசு அவங்களுக்கு இந்த 3 வருஷமா செமினாரி ஃபார்மேஷன் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த 3 வருஷம் ஃபார்மேஷன்ல இயேசு கிறிஸ்து இடத்துல இந்த இது திருப்பி வைங்க. லூக்கா நற்செய்தியா மார்க் நற்செய்தியா? மார்க் நற்செய்தின்னு நினைக்கிறேன். சாப்பாடு எல்லாமே அங்கே சாப்பாடுனுடைய தான் வரும். ரெண்டாவது அதிகாரம். அந்த ரெண்டாவது அதிகாரம் ஃபுல்லா சாப்பாடு சண்டை தாங்க. பாருங்களேன், ரெண்டாவது அதிகாரத்துல லேவியை அழைத்தல், அங்கே சாப்பாட்டுல தான் சண்டை வரும். அடுத்தது பாருங்களேன், மூணாவது ஹெட்டிங் நோன்பு பற்றிய கேள்வி, அங்கேயும் சாப்பாடுடைய பிரச்சனை தான். அடுத்தது அடுத்த ஹெட்டிங், அங்கேயும் சாப்பாடு பற்றிய பிரச்சனை தான். அது மார்க் நற்செய்தி ஃபுல்லா ரெண்டாவது அதிகாரம் ஃபுல்லா சாப்பாடு பிரச்சனை தான். சாப்பாடுல சண்டை தான் வருது. அதுல இந்த ஓய்வு நாளில் கதிர் கொய்தல், அதை நல்லா கவனிச்சு வாசிங்க. 23வது வசனத்திலிருந்து.
ஓய்வு நாளில் இயேசு வயல்வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கொண்டே வழி நடந்தனர். அப்பொழுது பரிசேயர் இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை ஏன் இவர்கள் செய்கிறார்கள் என்று கேட்டனர்.
12 சீடர்கள் இவர்கள் ஏன் இதை செய்கிறார்கள் என்று கேட்டனர்.
அதற்கு அவர் அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் உணவின்றி பசியாய் இருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததே இல்லையா?
இல்லையா? அப்ப பழைய ஏற்பாட்டுல கோட் பண்றாரு.
அபியத்தார் தலைமை குருவாய் இருந்தபோது
குருவாய் இருந்த போது
தாவீது இறை இல்லத்திற்கு சென்று குருக்களை தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்றார்.
குருக்கள் தவிர
மேலும் அவர் அவர்களை நோக்கி, ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார்.
Praise the Lord. அப்ப இயேசு கம்பேர் பண்றது யார? எதை வச்சு கம்பேர் பண்றாரு? இயேசுவை கம்பேர் பண்றது, என்னுடைய சீடர்கள் ஓய்வு நாளில் கதிர் கொய்தார்கள்.
இது எங்கே வச்சு கம்பேர் பண்றாரு? குருக்கள் மட்டும் தின்ன வேண்டிய அந்த அர்ப்பண அப்பத்தை அவர் உண்டது போல என்னுடைய இந்த 12 பேர் என்னுடைய சீடர்கள் குருக்களான ஃபார்மேஷன் கொண்டு போறவங்களை என்னுடைய கண்ணால நான் என்னன்னு பார்க்கிறேன், அவர்கள் இது செய்தது தவறு அல்ல. ஏனெனில் குருக்கள் மட்டும் உண்ண வேண்டிய அப்பம் அவர்கள் உண்டது தவறில்லை என்றால் என்னுடைய இந்த 12 பிள்ளைகள் குருக்களாக மாற வேண்டியவர்கள். So Jesus saw them as priests. Priesthood இயேசு நிறுவினது பெரிய வியாழன் அன்று என்றாலும் அந்த 3 வருடங்கள் இயேசு அவர்களை ட்ரெயின் பண்ணது குருத்துவத்திற்காக. நிறுவியது அந்த 12 பேரை நிறுவியது பெரிய வியாழன் என்றாலும் 3 வருடங்கள் இயேசு இந்த குருத்துவத்திற்காக அவர் தயாரித்துக் கொண்டிருந்தார். அப்ப பாவ சங்கீர்த்தனம் திவ்ய நற்கருணை உங்களுக்கு சொல்ல வேண்டாம். யோவான் நற்செய்தி முழுக்க முழுக்க திவ்ய நற்கருணை தான். அதுவும் குறிப்பா 6ஆம் அதிகாரம் திவ்ய நற்கருணை தான். இயேசு கிறிஸ்து இந்த 7 அருட்சாதனங்களையும் இந்த திரு அவையில் வைத்து எதற்காக? திரு அவையில் வாழும் நாம் இந்த 7 அருட்சாதனங்களையும் பெற்று இயேசுவினுடைய உடலாக மாறுவதற்காக, கிறிஸ்துவனுடைய உடலாக மாறுவதற்காக. திருச்சபையின் பிள்ளைகளே, இன்று நீங்கள் திருச்சபையில் வாழும் பொழுது be happy, be dignified. அவமதிக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல, தரம் தாழ்த்தப்பட வேண்டியவர்கள் அல்ல. நீங்கள் தனி நபர் அல்ல. பெனடிக்ட் the 16th அப்படின்ற ஒரு போப்பாண்டவர், நமக்கு ஒரு போப்பாண்டவர் இருந்தார், 16ஆம் ஆசீர்வாதப்பர். இந்த 16ஆம் ஆசீர்வாதப்பர் சொல்வாரு, a believer is not alone. A believer is not alone. நம்பிக்கை உள்ள ஒரு விசுவாசி தனிப்பட்ட ஆள் அல்ல. நீங்க வீட்டுல வேணா தனியா வாழ்ற ஆளா இருக்கலாம், நீங்க ஒரு கைம்பெண்ணா இருக்கலாம், விதவையா இருக்கலாம், இல்ல மனைவி இறந்துட்டாங்க, நீங்க ஒரு தனியா இருக்கிற ஒரு நபரா இருக்கலாம். யாரும் என்ன பாத்துக்கல ஃபாதர், யாருமே இல்ல நீங்க நினைக்காதீங்க. கிறிஸ்தவன், கிறிஸ்துவை நம்புகின்ற எவனும், திருமுழுக்கு பெற்ற எவனும், நீங்கள் யாருமே தனிப்பட்ட ஒரு நபர் அல்ல. You are not alone. தெரியுமா? நீங்கள் ஒரு இறை சமூகத்தை சார்ந்தவர்கள், திருச்சபையை சார்ந்தவர்கள். திருச்சபை அப்படின்றது பாடி ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்றது ரெண்டு விஷயத்துக்காக பயன்படுத்தும் திருச்சபை பாடி ஆஃப் கிரைஸ்ட். ஒன்று, இயேசுவினுடைய அந்த நற்கருணைக்கும் பயன்படுத்துவது, இயேசுவினுடைய சரீரத்திற்கும் பாடி ஆஃப் கிரைஸ்ட் தான் சொல்லுவோம். அதே வார்த்தையை தான் திருச்சபைக்கும் பாடி ஆஃப் கிரைஸ்ட் தான் சொல்லுவோம். அப்ப ரெண்டு விஷயங்க body of Christ. What we receive from here, இந்த அப்பம் இயேசுவினுடைய சரீரமாக மாறும் பொழுதும் அதுவும் பாடி ஆஃப் கிரைஸ்ட் தான். அது வாங்கும் பிள்ளைகளும் பாடி ஆஃப் கிரைஸ்ட் தான். அப்ப இந்த பாடி ஆஃப் கிரைஸ்ட் இந்த பாடிக்குள்ள போய் இந்த பாடியை இந்த பாடிக்குள்ள மாற்று. நற்கருணை ஏன் பெறுகிறீர்கள்? கிறிஸ்துவனுடைய சரீரத்தை பெற்று கிறிஸ்துவனுடைய அங்கமாக மாறுகிறீர்கள். You are becoming the body of Christ. நீங்கள் தனிப்பட்ட ஒரு நபர் அல்ல. செத்துட்டீங்கன்னா நீங்க யாருமே நினைக்காதீங்க உங்களுக்காக ஐயோ யாருமே பூச வைக்க மாட்டாங்களே, ஐயோ யாருமே எனக்காக இல்லையே நினைக்காதீங்க. உங்களுக்காக அன்றாடம் அன்றாடம் 24 மணி நேரமும் ஏதோ ஒரு பலிபீடத்தில் ஏதோ ஒரு குருவானவர் உனக்காக ஜெபித்துக் கொண்டேதான் இருக்கிறார். இது தெரியுமா எங்கே உங்களுக்கு புரியணும் அப்படின்னா, திருப்பலியில் இன்னொரு அழகான ஒரு ஜெபம் இருக்குங்க. அந்த ஜெபம், மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் ரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் தாமே ஒன்று சேர்க்கும்படி உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். நல்லா கவனிங்க. மேலும் கிறிஸ்துவின் சரீரத்திலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை.
மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் தாமே ஒன்று சேர்க்கும்படி உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். இந்த ஜெபத்தினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நாங்க பேருமே அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். சண்டை போட்டுக்கிட்டு என்னையும் என்னுடைய அண்ணனையும் ஒன்னா சேர்த்துட்டார் தூய ஆவியானவர். அந்த ஒற்றுமை அல்ல. It is not about unity. It is not about union. It is about communion. சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அக்கா தங்கச்சி தூய ஆவியானவர் வந்து ஒண்ணு சேர்த்துட்டார். நோ. கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்கும்படி என்பது அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த இவங்களும் நற்கருணை வாங்குறாங்க, இவங்களும் நற்கருணை வாங்கி இருக்கிறாங்க, இவங்களும் இன்னைக்கு நற்கருணை வாங்கி இருக்கிறாங்க. மூணு பேரும் மூணு வீட்டுல இருந்து வந்திருப்பாங்க, மூணு பேரும் மூணு இடத்துல இருந்து வந்திருப்பாங்க. ஆனா இந்த மூணு பேருமே இன்னைக்கு நற்கருணை வாங்கிய பொழுது இயேசுவினுடைய சரீரமாக மாறினார்கள். She became the body of Christ. She became the body of Christ. She became the body of Christ. அப்ப உங்களுக்கு இந்த மூணு பேருக்கு ஒற்றுமையை தருவது. ஒற்றுமை என்பது கண்ணு இந்த பாடியில தான் இருக்கு, காலு இந்த பாடியில தான் இருக்கு, ஒரு சரீரத்துல இருக்கு. சரீரத்தினுடைய அங்கமாக மாற்றுவது தூய ஆவியானவர். எதன் வழியாக? நற்கருணையின் வழியாக. திருச்சபையில் இருக்கும் நீ ஒரு பொழுதும் தனித்து விடப்படுவதில்லை. You belong to a family. You belong to a body. கிறிஸ்து என்னும் தலையும் உடலாகிய திருஅவையும், மிஸ்டிக்கல் பாடி, அவருடைய மறையுடல். தனித்து விடப்பட்ட ஒரு நபர் அல்ல நீ. அதனால நீங்க இறந்து போனாலும் உங்களுக்காக அன்றாடம் திருப்பலியில் ஜெபித்துக் கொண்டேதான் இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த வர ஜெபம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டும். எப்படி ஒன்று சேர்க்க வேண்டும்? கிறிஸ்துவை சரீரமாக ஒன்று சேர்க்க வேண்டும் என்று உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம் சொல்லிட்டு அடுத்த வர ஜெபம் பண்ணுங்க. திருச்சபை என்னும் உடல் மூணு இடத்துல இருக்கு. திருச்சபை என்ற உடல் மூணு இடத்துல இருக்கு. அந்த மூணு இடத்தை திருப்பலியில சொல்லுவோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் இந்த திருஅவையை நினைவு கூர்ந்தருளும். இதனுடைய திருத்தந்தை, இந்த உடலுடைய திருத்தந்தை, உலகத்திலே உம்மை பிரதிநிதீகரிக்கும் ஒரு திருத்தந்தை, ஹோலி ஃபாதர். நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்படி நீங்க எப்படி ஹோலின்னு அவர் கூப்பிடலாம், பாவியா இருக்கலாமே. See, அவருடைய இந்த ஸ்தானத்துக்கு இருக்கிற பர்சனல் ஹோலினஸ் அப்படின்றது நாளைக்கு திருச்சபை அவரை புனிதராக்கலாம், புனிதராக்காம இருக்கலாம். அது பர்சனல் ஹோலினஸ், தனிப்பட்ட தூய்மை. ஆனால் அவருடைய இந்த பதவிக்கு ஒரு தூய்மை இருக்கு. ஆண்டவர் தேர்ந்தெடுத்த அந்த மனிதனுக்கு ஒரு தூய்மை இருக்கு. அதனாலதான் அந்த பேரு மாறுது. அவர் பெனடிக்ட் கிடையாது, அவர் வந்து இனி ஜார்ஜியோ கிடையாது, அவர் போப் பிரான்சிஸ் மாத்துவாங்க. அப்ப அந்த பேரே மாறுது. அதனால தான் ஹோலி ஃபாதர், அந்த ஹோலினஸ் எங்கிருந்து வந்து அந்த பதவியிலிருந்து வருது. அப்ப இந்த உலகத்தில் இருக்கிற திருச்சபைக்காக ஜெபிக்கிறோம், இதனுடைய திருத்தந்தைக்காக ஜெபிக்கிறோம், எங்களுடைய மறைமாவட்ட ஆயர் எங்களுடைய தலைக்காக ஜெபிக்கிறோம். திரு அவை அனைத்தும் உன் அன்பில் நிறைவு பெற செய்தருளும். இது முதல் திருச்சபை, திருச்சபையுடைய முதலிடம். இந்த இடம் என்ன? உலகத்தில் இருக்கிற திருச்சபை, த பில்கிரிம் சர்ச். இரண்டாவது, இந்த திருவுடல் எங்கே இருக்கு? இயேசுனுடைய உடல் எங்க இருக்கு? திருச்சபை எங்க இருக்கு? உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கு. மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகள். அதனால நினைக்காதீங்க, நீங்க சொல்லிட்டீங்கன்னா யாரும் உங்களுக்காக மன்றாட மாட்டாங்க, ஜெபிக்க மாட்டாங்க நினைக்காதீங்க.
பயப்படாதீங்க. Every day, every day, every minute, in one or other altar, priest is offering Holy Mass for you. உங்களுக்காக பலி ஒப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏசி இன்னைக்கு நான் பிரசங்கம் இதை வச்சுக்கிட்டு இருக்கிறது, ஏதோ ஒரு பலிபீடத்துல, ஏதோ உலகத்தினுடைய ஏதோ ஒரு பலிபீடத்துல ஒரு குருவானவர் போஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 24 மணி நேரமும் இந்த உலகத்திலே நடக்கும் ஒரு ஆராதனை திருப்பலி. 24 மணி நேரமும் ஏதோ ஒரு பலிபீடத்தில் ஏதோ ஒரு குருவானவர் திருப்பலி ஒப்பு கொடுத்து உத்திரிக்க சில ஆன்மாக்களுக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்காரு. இனி இந்த உலகத்தில் இருக்கிற சஃபரிங், அந்த பில்கிரிம் சர்ச்சும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிற சஃபரிங் சர்ச்சும் போய் சேர வேண்டிய ஒரு திருச்சபை இருக்கு. அதான் ட்ரையம்பன்ட் சர்ச், மோட்சத்தினுடைய திருச்சபை. அங்க யாரெல்லாம் இருக்கிறாங்க? அவங்கள அந்த நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க நினைவு கூர்றோம். கடவுளின் கன்னித்தாயான மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், உமக்கு உகந்தவர்களாய் உலகில் வாழ்ந்த புனிதர் அனைவருடனும் இந்த நற்கருணையை பெற்ற திருப்பலியில் பங்கு பெற்று ஒப்பு கொடுத்து நற்கருணை பெற்ற நாங்களும் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். திருப்பலி உங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. திவ்ய நற்கருணை உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் பாருங்க. You are becoming one with the body of Christ because of the body of Christ. அதனால தான் பாடி ஆஃப் கிரைஸ்ட் நற்கருணையிலிருந்து உங்களை பிரிவினை சகோதரர் பிரிச்சுட்டு போறாங்க. சரி, நேத்து அவங்க பிரிச்சுட்டு போன விஷயம் தெரியுமா? பைபிளை பிரிச்சுட்டு போயிட்டாங்க. 73 புத்தகம் ஆண்டவர் கொடுத்ததிலிருந்து, ஆண்டவருடைய சரீரத்திலிருந்து அவருடைய கையை காலை பிரிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ஆண்டவர் நிரூபிய குடும்பத்திலிருந்து ஒவ்வொருத்தரை பிரிச்சுட்டு போறாங்க. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு திருச்சபை என்னன்னு தெரியல, அந்த திருச்சபையில இருக்கிற அருட்சாதனம் என்னன்னு தெரியல, நீங்க வாங்கின திருக்க என்னன்னு தெரியல, நீங்க வாங்கி கொண்டிருக்கிற பாவ சங்கீர்த்தனம் என்னன்னு தெரியல, நீங்க வாங்குற திருப்பலி, நீங்க திவ்ய நற்கருணை என்னன்னு தெரியல. You do not understand what you are receiving. You do not understand what you are celebrating. எவ்வளவு ஆழமான விஷயத்தை கொண்டாடுறீங்க தெரியுமா? எவ்வளவு ஆழமான விஷயத்தை கொண்டாடுறீங்க தெரியுமா? ஏன் இந்த 2000 வருஷமா பிற சகோதரர்கள், பிரிவினை சகோதரர்கள் கைத்தட்டி பாட்டு பாடி டான்ஸ் எல்லாம் ஆடி இதெல்லாம் கொண்டாடுறது? Why the churches இன்னைக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு திருப்பலிய? கோயில்ல தான் வரலையே. நாளைக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய பங்கு சாமியார் கிட்ட சொல்லுங்க, ஃபாதர், யூத் எல்லாம் வரணும்னா நல்லா கெத்தா பாட்டு பாடணும் ஃபாதர், எல்லாருமே வந்துருவாங்க ஃபாதர். திருப்பலி நமக்கு அடுத்த வாரம் வச்சுக்கலாம் ஃபாதர். ஒரு வாரம் திருப்பலி, ஒரு வாரம் praise songs, worship songs, hill songs, நல்லா கைத்தட்டி ஆடி பாடணும் அப்படின்னா யூத் எல்லாம் தானா கோயிலுக்கு வந்துரும்.
ஒரு வாரம் திருப்பலி வச்சுக்கலாம், ஒரு நாள் நல்லா கொண்டாடி பாட்டெல்லாம் பாடலாம். ஃபாதர். ஃபாதரும் ஒத்துக்க மாட்டாங்க, திருச்சபை ஒத்துக்காது, யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? திருப்பலி என்னும் ஆராதனை விட பெரிய ஆராதனை இல்லை. தி அட்மோஸ்ட் அந்த வர்ஷிப் அப்படின்றது திருப்பலி. அதிலிருந்து கிடைக்கிற திவ்ய நற்கருணை, அந்த திவ்ய நற்கருணை உங்களுடைய கடவுள் சரீரமா உங்களை மாத்துது. கோயம்புத்தூர்ல சித்ரா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு, சித்ரா. அந்த இடத்துல சென்ட் செபாஸ்டியன் சர்ச். ஏன் அந்த சர்ச் எனக்கு அவ்வளோ ஞாபகம்னா, அங்கே வந்து நற்கருணை வாங்கின பிறகு, after the reception of communion, அவங்க ஒரு அழகான ஒரு ஜெபம் ஜெபிச்சாங்க. எனக்கு அந்த ஜெபம் ரொம்ப பிடிச்சது. அதனால தான் அந்த கோயிலை இன்றைக்கி நான் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வருஷம் முன்னால, ஒரு 3-4 வருஷமாவது இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஜெபிச்ச அந்த ஜெபம்க்கு அப்புறம் நான் இப்போ ரீசெண்டாக அதை நான் கூகுள் தேடி பார்த்தேன். அந்த ஜெபம் இருக்குது, கூகுளில் இருக்குது. அந்த ஜெபம் எப்படி தெரியுமா? நற்கருணை வாங்கிட்டாங்க ஆளுங்க எல்லாமே. வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கும் பொழுது ஒருத்தங்க அந்த அந்த மைக்கில் வந்து ஜெபிச்சாங்க அந்த ஜெபம். அந்த ஜெபம் என்ன தெரியுமா? நான் கிறிஸ்துவின் உடலை வாங்கிவிட்டேன், இனி இது என்னுடைய உடல் அல்ல. கிறிஸ்துவனுடைய உடலை நான் வாங்கிவிட்டேன், இனி இது என்னுடைய கண்கள் அல்ல. கிறிஸ்துவனுடைய உடலை நான் வாங்கிவிட்டேன், இனி இது என்னுடைய காதுகள் அல்ல. கிறிஸ்துவனுடைய உடலை நான் வாங்கிவிட்டேன், இனி இது என்னுடைய நாவு அல்ல. கிறிஸ்துவனுடைய உடலை நான் வாங்கிவிட்டேன், இனி இது என்னுடைய கரங்கள் அல்ல. கிறிஸ்துவனுடைய உடலை நான் வாங்கிவிட்டேன், இது என்னுடைய கால்கள் அல்ல. ரொம்ப அழகா இருந்தது ஜெபம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஜெபம். இவ்வளவு அழகான ஜெபம் பாருங்க. See, I have received the body of Christ, this is no more my body. இதாங்க பவுல் சொன்னாரு, நான் குறைய வேண்டும். திருமுழுக்கு யோவான் சொன்னார் இல்லையா, நான் குறைய வேண்டும், அவர் வளர வேண்டும். பவுல் என்ன சொன்னாரு? இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவின் இது எப்படிங்க நடக்கும்? திருப்பலி இல்லாம திவ்ய நற்கருணை இல்லாம நடக்காது. நீ கைத்தட்டி பாடுறதுனால நடக்காது, நீ டான்ஸ் ஆடி பாடுறதுனால நடக்காது, நீ கை தூக்கி பாடுறதுனால இதெல்லாம் நடக்காது. கிறிஸ்துவனுடைய சரீரமாக நீ வார வேண்டும் என்றால் கிறிஸ்துவனுடைய சரீரத்தை வாங்கணும். நீ வாங்கினா கிறிஸ்துவனுடைய சரீரமா மாறிடுவ. அதனால என்ன பண்ணிடணும்? கிறிஸ்துவனுடைய சரீரத்தை தூக்கிட்டு போட்டு. அருட்சாதனங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை, திருச்சபை இல்லாத வாழ்க்கை, திருச்சபையில் இருக்கிற அந்த குடும்ப அங்கத்தினர் இல்லாத ஒரு வாழ்க்கை. நாளைக்கு நம்ம அன்னை மரியாதை பற்றியும் புனிதர்களை பற்றியும் பார்ப்போம். நான் இது இப்ப அப்படியே கனெக்ஷன் அங்கே கொண்டு போக நினைச்சேன், ஆனால் டைம் ஆனதுனால இன்னைக்கு நான் நிறுத்துறேன். நாளைக்கு அன்னை மரியாள் புனிதர்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, நமக்கு முன்னால போனவங்க, அவங்கள பத்தி we should be, நம்ம அது ஒரு அபிமானம், எனக்கு தெரியல மலையாள வார்த்தை தமிழ் வார்த்தை என்னன்னு தெரியல, நமக்கு அப்படி ஒரு ஒரு பெருமை, தற்பெருமை கிடையாது, அப்படி ஒரு பெருமை. அது நான் யாருடைய சரீரத்தில் இருக்கிறேன் அப்படின்னா, நான் சீஃப் மினிஸ்டருடைய பையன் அப்படின்றா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நான் யார் தெரியுமா? நான் தமிழ்நாடு முதலமைச்சர் பையன் நான் அப்படின்னா நமக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும். நான் யார் தெரியுமா? நான் இந்திய பிரதான மந்திரி பிரதம பிரைம் மினிஸ்டருடைய பையன் நான்.
யார் தெரியுமா? எவ்வளவு பெருமையா இருக்கும். உலகத்துடைய அதிபருடைய ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு சொல்லும்போதே உங்களுக்கு அவ்வளவு பெருமையா இருக்கும். நான் கடவுளுடைய பையன், நான் கடவுளுடைய பொண்ணு, நான் அவருடைய சரீரத்தை வாங்கி அவருடைய சரீரத்தினுடைய மெம்பர் இருக்கிறேன் அப்படின்ற பொழுது எவ்வளவு பெருமையா இருக்கணும். இதை விட்டுட்டு போறீங்க, இதை விட்டுட்டு போறவங்கள ஏன்னா இதெல்லாம் அது யார்? கத்தோலிக்கர்கள் தான். எங்கோ நாங்க ஒரு ஊர்ல நாகர்கோயில் சைடில் பப்பள மிஷன் போன பொழுது, நான் போகல, போன ஃபாதர் அன்னைக்கு சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் இருக்கு. தூத்தூர்னு நினைக்கிறேன், என்னுடைய if I am not wrong, Thoothoor அப்படின்ற இடத்துல அந்த ஃபாதர் சொன்னார், வீடு விசிட் எல்லாம் போவாங்க. பாப்புலர் மிஷன் தியானம்னு ஒன்று இருக்கு எங்களுக்கு சபையில். உங்களுக்கு டவுனுக்கு வந்திருக்கிறீங்க, எத்தனை வருஷம் முன்னால? 16. பார்த்தீங்களா எவ்வளோ வருஷங்களுக்கு முன்னால. சிலன் பார்த்தவங்களே எங்களுக்கு அழகான ஒரு தியானம் இருக்கு, பாப்புலர் மிஷன் தியானம். அது பங்குகளில் நடத்துகிற தியானம். ஒரு 4-5 ஃபாதர்ஸும் உங்களுடைய பங்குலே தங்கி உங்களுடைய வீடெல்லாம் விசிட் பண்ணி காலையில் ஒரு மணி நேரம், சாயங்காலம் உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் 5 நாள் சண்டே டு ஃப்ரைடே நடத்துவாங்க. அதனால உங்களுடைய பங்கு சாமியார்கிட்ட போய் சொல்லுங்க, உங்களுக்கு தியானம் வேணும்னா பாப்புலர் மிஷன் தியானம். அப்படி ஒரு தியானம் தூத்தூர்ல நடக்கும்போது வீடு விசிட்காக ஃபாதர் ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறார். அந்த வீடு விசிட் எல்லாம் முடிச்சு வந்த போது நிறைய அந்த இடத்துல நான் நேற்று சொன்னால் இந்த ஒளியின் சபை மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே. அப்போ இந்த ஃபாதர் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு தாத்தா பாட்டி, அந்த தாத்தா பாட்டி வந்து அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்றாங்க. பாவம், அவங்களுக்கு உதவி செய்ய கூட யாருமே இல்லை. அந்த வீட்டில் போய் இவங்க அடிக்கடி போய் இவங்களை வந்து தொந்தரவு பண்றாங்க. தொந்தரவு பண்றாங்க அப்படின்னா மிரட்டுறாங்க. இன்னும் ஒரு வார்த்தை சொல்லணும்னா கொலை மிரட்டல் மாதிரி. என்னவா எங்க சபையில வந்து சேர்ந்துரு. இவங்க நல்ல கத்தோலிக்க தாத்தா பாட்டி, நாங்க ஆகும்போது கூட எங்களுக்கு இப்படி ஒரு குடும்பத்துல சாகணும் அவங்க ஆசைப்பட்டாங்க. ஏழ்மையானவங்க, அவங்க மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்க சபையில வந்து சேர்ந்துருங்க. இதெல்லாம் அங்க சண்டை போடுறது. கிறிஸ்துவை தெரியாதவர்களுக்கு அறியாதவர்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டிய மொழியை கிறிஸ்துவை அறிந்தவர்களை ஏமாற்றி இல்லையா? பைபிள்ல ஒரு 10வது அதிகாரத்தில் இருக்கிற யோவான்ல, திருடன் திருடுவதற்கும் கொல்லுவதற்குமே அன்றி வேறு எதற்கும் வருவதில்லை என்பது போலதான் நம்மளுடைய பிரிவினை சகோதரர்கள் திருடுவதற்கும் கொல்லுவதற்கும். ஏன்னா இந்த நற்கருணை நீங்க வாங்குனீங்கன்னா நீங்க வாழ்வீங்க. இயேசு சொல்லி, நற்கருணை நீங்க வாங்கலன்னா செத்துருவீங்க. அப்ப கொல்வதற்கு சமம், அது கொல்வதற்கு சமம். நற்கருணை வாங்காதீங்க, பாவசங்கீனம் செய்யாதீங்க, செத்துருங்க, இப்படியே செத்துருங்க, ஜெபமாலை போடாதீங்க, கழுத்துல போடாதீங்க, அன்னை மரியாள் பக்தி, புனிதர்கள் பக்தி எல்லாம் தப்பு, இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லி குடும்பத்திலிருந்து மெதுவா பிரிச்சு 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 எல்லாம் கொண்டு போகும் பொழுது, that's why yesterday called Protestant, it's a different religion. அவர்கள் போதிக்கிற இயேசு பைபிள்ல இருக்க இயேசு கிடையாது. அவங்க போதிக்கிற இயேசு பைபிள்ல இருக்கிற இயேசு கிடையாது. அதனால அதுவும் கிறிஸ்டியன்ஸ் இதுவும் கிறிஸ்டியன்ஸ் நினைச்சு போய் மாட்டிக்காதீங்க. அதனால நீங்க அந்த டிவி எல்லாம் நீங்க சப்போஸ் நீங்க பாக்குறீங்கன்னா கவனமா பார்க்கல அப்படின்னா உங்களுடைய ஆன்மாவுக்கு தான் பிரச்சனை. கத்தோலிக்க திருச்சபை வந்து ஒரு 1000 பேர் போறதுனால கத்தோலிக்க திருச்சபைக்கு இழப்பு எதுவுமே கிடையாது. We don't want any quantity.
One quality, குவான்டிட்டிக்காக அப்படின்னா நம்மெல்லாம் எவ்வளோ முயற்சி செஞ்சிருப்போம். ஊர் ஊரா போய் உங்களை மாதிரி நிறைய பிரசங்கெல்லாம் வச்சிருப்போம். நமக்கு இதை பற்றியெல்லாம் கவனமே கிடையாது. நீ போனா போ, வந்தா வா, நின்னா நில்லு, இல்லையா? எத்தனை எத்தனை குருக்களுக்கோ, எத்தனை கன்னியர்களுக்கோ, எத்தனை துறவிகளுக்கோ, எத்தனை பொதுநிலையினருக்கு இந்த ஒரு ஆர்வம் இருக்கு கத்தோலிக்க திருச்சபையில இந்த உண்மையை பத்தி மற்றவங்களுக்கு சொல்லணும்னு? Praise the Lord. Hallelujah. அதனால நம்ம காலை சேர்க்கிற விஷயம் நம்ம கிடையவே கிடையாது. ஃபாதர் வேணும்னா சண்டை தான் போடுவார். நீ சப்ஸ்கிரிப்ஷன் தரியா இல்லை கோயிலை விட்டு வெளியே போறியான்னு தான் சண்டை போடுவார். இப்படியெல்லாம் தான் நடக்க முடியும். குவான்டிட்டி சேர்க்கணும்னு யாருக்குமே அப்படி அப்படி ஒரு உற்சாகம் கிடையாது. கத்தோலிக்க சபைக்கு அப்படி ஒரு மென்டாலிட்டியே கிடையாது. Praise the Lord. Hallelujah. ஏனெனில் உண்மை இருக்கு. இது கிறிஸ்துவனுடைய சரீரம். சரீரமாக உங்க மாற்றுவது இந்த அருட்சாதனங்கள் தான். இந்த அருட்சாதனங்கள். அதனால இந்த அருட்சாதனத்தை விலகி போகாதீங்க. அருட்சாதனம் தூய ஆவியானவரின் வழியாக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. The entrance sacrament is, the initial sacrament is sacrament of baptism. அந்த சாக்ரமெண்ட்ல ஆரம்பிக்கிறது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் உதவி செய்யற. இவங்க சொல்றாங்களே குழந்தை ஞானஸ்தானம் தப்பு. குழந்தை ஞானஸ்தானம் தப்பு கிடையாது. பாவத்திலிருந்து மன்னிக்க ஆண்டவருக்கு வாய்ப்புண்டு. எப்ப பாவ சங்கீர்த்தனம் அப்படின்னு நமக்கு, ஆனால் நமக்கு புரியுது. அவங்க அது இல்லை. அவங்க ஒரு தடவை வாங்கிட்டாங்கன்னா, பேப்டிசம் வாங்கிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு பாவங்களை மன்னிக்க வழி இல்லை. ஆனால் திருச்சபைக்கு அப்படி ஒரு வழி இருக்கு, பாவ சங்கீர்த்தனம். அதனால் அறிவு தெளிந்து மனப்பூர்வமாக உங்களுக்கு எத்தனை தடவை வேணாலும் பாவத்திலிருந்து மன்னிப்பு வாங்கலாம். So baptism, confession is equal to baptism. Praise the Lord. Confession is equal to baptism. ஒரே ஒரு வித்தியாசம், பேப்டிசத்துல ஜென்ம பாவம் மன்னிக்கப்படுகிறது, கன்ஃபெஷன்ல கர்ம பாவம் மன்னிக்கப்படுகிறது. இவ்வளவுதான் டிஃபரன்ஸ். எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு கொடுக்குற இடம் தான். நீங்க நல்ல ஒரு பாவ சங்கீதம் செஞ்சீங்கன்னா, சாதாரணமாக எங்கிட்ட பாவ சங்கீதம் செய்யறேன் நான் இங்கே ரெட்ரீட் சென்டர்ல வரும்பொழுது நான் சொல்லுவேன், ஆண்டவர் வந்து உங்களுக்கு திருமுழுக்கில் என்ன தூய்மை உங்களுக்கு இருந்தோ அதே திருமுழுக்கை தந்து உங்களை இன்னைக்கு ஆசீர்வதிக்கிறார். அப்படிதான் நான் சொல்லுவேன். நான் திருமுழுக்கில் நீங்கள் எந்த தூய்மையை பெற்றீர்களோ அதே தூய்மை இந்த பாவ சங்கீர்த்தனத்தை தரார். அதனால தைரியம் போங்க, சந்தோஷமா போங்க, காட் பிளஸ் யூன்னு சொல்லி தான் சிலுவை போட்டு விடுவேன். திருமுழுக்கில் பெற்றே அந்த கிஃப்ட் உங்களுக்கு பாவ சங்கீர்த்தனம் கிடைக்குது. ஒரே வித்தியாசம், அங்கே ஜென்ம பாவம்னா இங்கே கர்ம பாவம். எல்லா கிஃப்ட்டும் அப்படியே உங்களுக்கு கிடைக்குது. ஹல்லேலூயா. பெருமை கொண்டாடுவோம். நாம் ஆண்டவருடைய இரக்கத்தில் ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம். குடும்பத்தில் இருக்கிறோம். We belong to a family. You are not alone. We belong to a family. You are not alone. நீ இருக்கும் பொழுதும் உனக்காக ஜெபிக்கும் திருப்பலி, நீ இறந்த பொழுதும் இறந்தாலும் உனக்காக திருப்பலியில் அன்றாடம் ஜெபிக்கும் ஒரு ஒரு ஜெபம் உண்டு. அதனால ஐயோ நான் இறந்துட்டேன்னா யாருமே எனக்கு ஜெபிக்க மாட்டாங்களேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களை வந்து அந்த உத்திரிகை ஸ்தலத்திலிருந்து தள்ளி மோட்சத்துக்கு தள்ளி விடுற வர திருப்பலியில உங்களுக்காக ஜெபிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களை எப்படியாவது தள்ளி மோட்சத்துக்கு தள்ளி விட்டுரும் திருப்பலி, எப்படியாவது விட்டுடுவோம். அதனால திருப்பலி அப்படின்றது ஆண்டவர் நிறுவியது. அதன் வழியா எட்டி மிதச்சாவது ஃபுட்பால் விளையாடையாவது உத்திரிக்கு சத்துல உங்களை எங்கே கொண்டு போய் விட்டுருவோம்? மோட்சத்துக்கு கொண்டு போய் விட்டுருவோம். Praise the Lord. Hallelujah. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.